பேபி, நான் நினைச்சு கூட பார்க்கல நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கும்னு.
ம் ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல. வாங்க வாங்க ஆன்ட்டி.
ம் மதன் நல்லா இருக்கியாப்பா?
ம் நல்லா இருக்கேன் ஆன்ட்டி.
ஹாப்பி மேரிட் லைஃப் பா.
ஆ thanks aunty.
யார் இது சொல்லு, யாரு?
இதுவா, இவங்க வந்து நம்ம பக்கத்து வீட்டு ஆன்ட்டி, ரொம்ப நல்லவங்க.
ஓ சரி சரி, வாழ்த்துக்கள்மா. Thanks aunty. ஓகேப்பா, நீங்க பேசிட்டு இருங்க, நான் போய் கீழே உட்கார்ந்திருக்கேன். ஆ சாப்பிட்டு போங்க ஆண்டி. ஆ சரிப்பா. வா வசந்தி, இப்பதான் வந்தியா? ஆ ஆமாக்கா, இப்பதான் வந்தேன். நீங்க எனக்கு முன்னாடியே வந்துட்டீங்க போல. ஆ வந்துட்டேன் வசந்தி, நம்ம வீட்டு கல்யாணம் தானே, அதனால தான் இங்க வந்தேன் சீக்கிரமா. ஆ பிள்ளைங்களையும் கிளப்பி கூட்டிட்டு வரணும்ல, அதனால தான். ஆ சரிக்கா, இங்க நான் கிளம்புறதுக்கே லேட் ஆயிடுச்சு, இதுல வேற எங்க பிள்ளைங்களை கூட்டிட்டு வர்றதுக்கு. தெரியுது வசந்தி, பொண்ணை விட நகை நீ நிறைய போட்டிருக்க போலயே. இப்ப இருக்க பொண்ணுங்க எங்கக்கா நகை போட ஆசைப்படுறாங்க? எல்லாம் சிம்பிளா கல்யாணத்தை முடிக்கணும் தான் நினைக்கிறாங்க. நம்ம நம்ம கிட்ட இருக்கிறத போட்டுட்டு இப்படி ஃபங்க்ஷனுக்கு வந்தா தானே நம்ம கிட்டயும் நகை இருக்குன்னு தெரியும், நம்மளையும் நம்ம சொந்தக்காரங்க மதிப்பாங்க. நீயும் சொல்றது சரிதான் வசந்தி. காசு பணம் இருந்தாதான் இந்த உலகத்துல நம்மளையும் ஒரு ஆளா மதிப்பாங்க, இல்லைன்னா நம்ம பிச்சைக்காரங்க மாதிரிதான். ஆமாக்கா, அது என்னமோ உண்மைதான். சரி இருங்க, நான் போய் அங்க பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்துட்டு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வரேன். ம் போயிட்டு வா Vasanthi. Anitha, happy married life டா. Thanks அக்கா, வாங்க வாங்க.
வாங்கக்கா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் மதனு, உனக்கு ஏத்த ஜோடியா தான் பிடிச்சிருக்கு போலயே. அக்கா, எங்க ஜோடி எப்படின்னு பார்த்து சொல்லுங்க. நல்லா இருக்கீங்களா? உங்க சாரி அழகா இருக்குக்கா. ஓ தேங்க்ஸ்மா, thank you so much. ஓகேக்கா, சாப்பிட்டு போங்க. ஆ சரிம்மா, கண்டிப்பா சாப்பிட்டுட்டு போகாமையா உன் ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு. பாத்தியாக்கா ரெண்டு பேரும் எப்படி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு. ஏண்டி என்னாச்சு? இப்போ உள்ள பையன் பொண்ணுங்களுக்கு லவ் மேரேஜ்ன்றது அசால்ட்டா போச்சுக்கா. அந்த காலத்துல நானும் லவ் பண்ணேன், என் வீட்டை சொல்றதுக்கு தைரியம் இல்லாம இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. நம்ம காலம் வேற வசந்தி, அவங்க காலம் வேற வசந்தி. விடுங்க, அது என்னவோ என்கிட்ட நல்லா இருந்தா சரிதான். இந்த பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்தேன் வசந்தி, எங்க நின்று என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு தெரியல, இன்னும் ஆளையே காணோம். எங்க இருக்குன்னு பார்த்து கூட்டிட்டு வரேன் வசந்தி. ஆ சரிக்கா, வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. ஏல சோனி, அம்மா உனக்கு மட்டும் நல்ல ட்ரெஸ் எடுத்து வந்து கொடுத்துருக்கு, எனக்கு மட்டும் இந்த ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்குல, போட்டுட்டே வந்துட்ட. அப்புறம் என்ன, இந்த பிள்ளைங்களெல்லாம் பாருடி, அழகழகா ட்ரெஸ் போட்டிருக்காங்க, நமக்கு போய் இப்படி எடுத்துட்டு வந்திருக்கம்மா. எனக்கு நல்லா இருக்குப்பா, உனக்கு நல்லா இல்லைன்னா நான் எதுவும் பண்ண முடியாது, நான் போறேன். ஹம், என்ன மட்டும் ஒன்றும் சொல்ல விடுறா இல்லை, அவ மட்டும் அவளுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவ ஆடிக்கிட்டு இருக்கா. நான் மாப்பிள்ளை பண்ண பார்க்க போறேன், நீ வரியா? கிஃப்ட் கொடுத்துட்டு அப்படியே சாப்பிட போறேன். இரு நானும் வர்றேன். ஹாப்பி மேரிட் லைஃப் மதனண்ணா.
தேங்க்ஸ்மா.
ஹாப்பி மேரிட் லைஃப் அனிதாக்கா.
Thanks மா. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இல்லக்கா, இனிமே தான் போய் சாப்பிடணும். சரிம்மா, சாப்பிட்டு இருங்க. ஏல சோனி, என்னல இவ்வளோ கூட்டமா இருக்காங்க சாப்பாட்டு பந்தியில? நம்ம எப்போ சாப்பிட்டு போறது? ஆமால சித்தியா, இங்க பாரு, ஒவ்வொரு ஆளும் ரெண்டு ரெண்டு தடவை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க எப்ப எந்திரிச்சு நம்ம எப்ப சாப்பிட்டு? ஏ வாடி, இந்த அக்கா சாப்பிட்டு முடிக்க போறாங்க. அந்த அக்கா பின்னாடி நிற்போம். அந்த அக்கா எந்திரிச்சோன்னா அந்த சேர்ல உட்காந்துடணும். அப்பதான் நமக்கு இடம் கிடைக்கும். ஏ சோனி, இந்த பையன் அழகா இருக்கான் சோனி. இந்த பையன் பக்கத்துல உட்காரலாம் சோனி. நீ சோறு திங்க வந்தியா வேற என்னத்துக்கு வந்தியால சத்யா? ஒழுங்கா வாழை, கிடைக்கிற சோறு தின்னுட்டு சீக்கிரம் போவோம். போட்டோ வேற எடுக்கணும். இப்போ இந்த அக்கா எந்திரிக்க போறாங்க. அந்த அக்கா இடத்துல போய் நான் உட்கார போறேன். உனக்கும் பக்கத்துல சீட்டு போட்டு வைக்கிறேன், வா. சரி போ போ, பின்னாடி நான் வர்றேன். அண்ணே, இங்க பாயசம் கொஞ்சம் ஊத்துறீங்களா? ஏண்டி சத்யா, இந்த அக்கா இன்னொரு ரவுண்டு பாயசம் கேக்குதுடி. இது எப்ப சாப்பிட்டு நம்ம எப்ப எந்திரிச்சு போக? அக்கா வாங்க, சீக்கிரம் போய் பந்தியில உட்காருவோம். இல்லைன்னா நமக்கு இடம் கிடைக்காது. போய் ஒரு சாப்பாடு சாப்பிட்டுருவோம். இருடி வரேன். அக்கா வாங்க, சீக்கிரம் வாங்க, இல்ல இடமே இருக்காது. இங்க பாருங்க, எல்லாரும் எந்திரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் எல்லாரும் உட்காந்துருவாங்க. வசந்தி, என் பிள்ளைங்களை அங்கேயும் இங்கேயும் தேடிக்கிட்டு இருந்தேன், இங்கதான் இருக்காளுகளா? ஆமா, அப்புறம் பிள்ளைங்களுக்கும் பசிக்கும்ல, அப்புறம் பந்தியை தேடி தான் வருவாளுக. ஆ போங்க போங்க, அங்க இடம் உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு, கூப்பிடுறாங்க. நாங்களே இங்க வந்து ஒரு மணி நேரம் ஆச்சான் வந்து நின்றுகிட்டு இருக்கோமா ஒவ்வொரு ஆளும். இப்பதான் இவங்க வந்தோன்னே இவங்களுக்கு இடம் கிடைச்சிரும் போல. என்னடி சொல்றீங்க, ஒரு மணி நேரமா இங்கதான் நிக்கிறீங்களா? அட ஆமாமா, ஒரு மணி நேரமா இங்கதான் நின்றுகிட்டு இருக்கோம். இந்த அக்கா எந்திரிக்க எந்திரிக்கும் பார்த்தா எந்திரிக்கவே மாட்டேது. சாம்பார் போய், ரசம் போய், மோர் போய், பாயசம் போய், மறு ரவுண்டு போகுதுமா. ஏண்டி எல்லாரும் இப்படிதான் இருப்பாங்க. நம்ம அவங்கள பத்தி விட்டுட்டு அந்த இடத்துல போய் உட்காந்து சாப்பிடணும். சாப்பிட்ட இலைய கிடந்தாலும் அங்கிட்டு தள்ளி விட்டுவிட்டு அண்ணே இங்க வாங்க இலைய போடுங்கன்னு சொல்லணும். இப்ப பாரு வசந்தி எப்படி உட்காருவான்னு பாரு, அதே மாதிரி நீங்களும் உட்காருங்க. அண்ணே என்னண்ணே சாப்பிட்டீங்களா? எந்திரிங்க, எந்திரிச்சு போங்க வீட்டு சைடு. நாங்க சாப்பிட வேணாம். ஓ உட்காந்து ஒரே நாள்ல எல்லாத்தையும் தின்றேன்னு நினைப்பீங்களோ? எந்திரிங்க எந்திரிங்க.
என்னம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? நான் பொண்ணு வீட்டுக்காரேம்மா.
இருக்கட்டும் இருக்கட்டும், நான் மாப்பிள்ளையோட அத்தை தான். எந்திரிங்க, வந்தமா சாப்பிட்டோமான்னு பார்த்துட்டே போங்க.
சி, இந்த பொம்பளை என்ன இப்படி இருக்கு?
பாத்தியா சத்தியா, இப்படிதான் வாய் கொடுத்தாதான் எந்திரிப்பாங்க. ஐயே இப்படிலாம் சாப்பிட எங்களுக்கு தெரியாது, நீங்க போய் சாப்பிடுங்க, நாங்க இந்த அக்காங்க எந்திரிச்சோனே சாப்பிட்டுக்கிறோம். சத்தியா இவங்க ட்ரிக்க பாத்தியா சத்தியா? பாரு ஜோனி எவ்வளவு கேவலமா இருக்குன்னு. எங்க வீட்டு கல்யாணம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ்.